நான் இதே ஒரு கேள்வி உங்களை கேட்கிறேன்.
ம்.
இந்த ரெண்டு வருஷத்துல எது கட்சி தொடங்கி உங்களுக்கு ரெண்டு வருஷம் ஆகுது, இந்த ரெண்டு வருஷத்துல எதுனா ஒரு கட்சிக்காரனோட ஃபங்க்ஷனுக்கு நீங்க போயிருக்கீங்களா மிஸ்டர் விஜய்?
ரெண்டு வருஷம். ஃபங்க்ஷனை விட இறந்ததுக்கே போலங்க.
இறந்ததுக்கே போக மாட்டீங்க. ஒரு மாவட்ட செயலாளர் செத்தாலும் போக மாட்டீங்க, ஒரு கட்சிக்காரன்ல எவன் செத்தாலும் போக மாட்டீங்க. ஒரு கட்சிக்காரன் நல்ல நிகழ்ச்சிக்காச்சும் போயிருக்கீங்களான்னா கண்டிப்பா போனதே கிடையாது.
ம்.
எங்க வர்ச்சுவல் வாரியர்ஸ் யாருன்னா ஒருத்தர் மாவட்ட செயலாளரா இருக்கட்டும் இல்ல மாநில எதுனா பொறுப்புல இருக்கட்டும், உங்களோட ஃபங்க்ஷனுக்கு விஜய் சார் வந்திருக்காரா இந்த ரெண்டு வருஷத்துல எங்கன்னா?
சொல்லுங்க, பதில் சொல்லுங்க பார்க்கலாம். கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆனா இதுவே ஒரு ப்ரொடியூசர் கல்யாணம், ஒரு ப்ரொடியூசர் பொண்ணு கல்யாணம், ஒரு ப்ரொடியூசர் பையன் கல்யாணம்னா இங்க தமிழ்நாடே எரிஞ்சு நாசமாயிட்டு இருந்தா கூட பரவாயில்ல.
ம்.
எது திருப்பரங்குன்றமே பத்தி எரியுது, எப்படிதான் கெட்டுப்போ, நான் கல்யாணத்துக்கு போயிடுவேன்ட்டு ஒரு ப்ரொடியூசரோட கல்யாணத்துக்கு போறீங்க.
போ. அதுக்கேத்த காஸ்டியூம் வேற.
காஸ்டியூம் நல்லா வேஷ்டி சட்டைய போட்டுக்கிட்டு நல்லா ஜொல்லு ஜொல்லுன்னு போறீங்க நீங்க.
பளபளப்பா.
ஏங்க இப்ப கேட்பானுங்க, என்ன கல்யாணத்துக்கு போறது தப்பா?
ம்.
ஏன் மு க ஸ்டாலின் போலியா, ஏன் உதயநிதி போலியா, ஏன் எடப்பாடி போலியான்னு கேட்பீங்க. அவங்க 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 அரசியல் வேலையை முடிச்சுட்டு போறாங்க.
ஆமா.
எல்லாரும் அந்த வேலையை முடிச்சிடுறாங்க, முடிச்சுட்டு ஓகே கல்யாண நிகழ்ச்சிக்கு போறாங்க. ஆனா உங்க தலைவர் ஒரே வேலை தான் பண்ணிருக்காரு, வீட்டுல தூங்கிட்டு இருக்காரு.
என்ன வேலை? ட்வீட்டு.
ட்வீட் கூட அவர் போட மாட்டாரு, அட்மின் போட்டுவாரு. தூங்கிட்டு வெறும் கல்யாண வேலையை மட்டும் தான் பாக்குறாரு தவிர்த்து வேற எந்த வேலையை பாக்குறாரு?
கட்சி சம்பந்தப்பட்டது கிடையாது.
வேற நீங்க ஒண்ணுமே இல்ல. நான் உங்களை ஒரு கேள்வி கேட்டேன், இப்போ வர்ச்சுவல் வாரியர்ஸ் சொல்லுங்க, யார விஜய் சார் உங்க நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாரா கேளு.
ஆ சொல்லுங்க.
இதே டிஎம்கே காரனை கேளுங்களேன், இது வரைக்கும் ஆயிரம் பத்தாயிரம் ஃபங்க்ஷனுக்கு உதயநிதி ஸ்டாலின் போயிருப்பாரு, மு க ஸ்டாலின் போயிருப்பாரு.
சொல்லுங்க. ம். ஆமா.
அதே மாதிரி அதிமுக காரனை கேளுங்களேன், எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எடப்பாடி போயிருப்பாரு, இல்ல அந்தந்த மினிஸ்டர்ஸ் போயிருப்பாங்க, யாருன்னா போயிருப்பாங்க.
அந்த எம்எல்ஏ, அமைச்சர் எல்லாம்
ஆனா தவெக வர்ச்சுவல் வாரியர்ஸ் மட்டும் பாவம் இது வரைக்கும்
பாவமா இருக்கு. ஏப்பா இது நம்ம அவங்களுக்காக தான் பேசுறோம்.
இல்ல நம்மளை திட்டுவானுங்க.
ஆமா.
ஏய் அவங்களுக்கு நல்லது எது கெட்டது எது, ஏய் என்னதான் இப்ப திட்டினாலும் அவங்களுக்குள்ள மனசுல தோணும், ஆமா விஜய் பாரு வெறும் சினிமாக்காரங்க ஃபங்க்ஷன்னா முதல் ஆளா போய் நின்னுடுறாரு, என் மக்கள் நாற்பத்தோரு பேர் கரூர்ல செத்து போனா அவரு அவங்க செத்து போனதுக்கு காரணமே நம்ம லேட்டா வந்ததுதான்.
மனசுல யோசிப்பாங்க. ஆமா. ம்.
ஆனா கல்யாணத்துக்கு மட்டும் ஷார்ப் டைமுக்கு போயிடுறாரு, படத்துல நடிக்க மட்டும் ஷார்ப் டைம்ல போயிடுறாரு, ஆனா பிரச்சாரத்துக்கு வர்றதுக்கு லேட்டா வராரு.
எப்படி அது? எப்படி அது?
நாற்பத்தோரு பேர் செத்து போனா அதுக்கும் போக மாட்டாரு, நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வருவாரா அதுக்கும் வர மாட்டாரு.
ம். எப்படிங்க?
அப்போ விஜய் எதற்கு?
எதற்கு?
அவன் யோசிப்பான். இப்போ இப்ப யோசிக்க மாட்டான்றீங்களா?
யோசிக்கணும், யோசிக்கணும், யோசிக்கணும்.
வர்ச்சுவல் வாரியர்ஸ் வீடியோ பாக்குற வர்ச்சுவல் வாரியர்ஸே கீழே கமெண்ட் போடுங்க.
சிந்திங்க.
என்ன இருந்தாலும் அந்த யோசனை நமக்குள்ள வந்துதான் ஆகணும். Because Vijay வந்து இதனாலதான் சொல்றது சுயநலவாதி.
ம்.
இதே திருப்பரங்குன்றத்துக்கு ட்வீட் போட்டுட்டு எஸ்ஐஆர் பத்தி டீடைல்டா பேசிட்டு நீங்க கல்யாணத்துக்கு இல்ல பிஜேபி எதிர்த்துட்டு கல்யாணத்துக்கு இல்ல காது குத்துக்கு போனாலும் நாங்க யாரும் கேட்க போவது கிடையாது.
பிஜேபி எதிர்த்துட்டுங்க.
பட் தூங்கி எஞ்சிட்டு வெறும் கல்யாண நிகழ்ச்சிக்கு தான் போவேணும் போது
ஆனா கல்யாணத்துக்குலாம் கரெக்ட் டைம் போயிடுறாரு. மாலை போறது சாயங்காலம் தான் போடுறாரு. ஏன் அது?
பின்ன நீ ஆறு ஆறு டு ஒன்பது கல்யாணம்னா நீ பன்னெண்டு மணிக்கு போனா மண்டபம் காலியா இருக்குமே.